உங்கள் வீட்டில் குட்டி குட்டி கொசு, குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி இருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குன்னா இந்த ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் கபோர்ட்ஸ்லாம் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி நிறையா வரும். அதே மாதிரி கிச்சன் சிங்க்கு ஈரமாக இருக்கிற இடங்கள்லாம் அந்த குட்டி குட்டி கொசு நிறையா வரும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. இதுக்கு இந்த லிக்விட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிங்கனாலே நல்லா கண்ட்ரோல் ஆகுது. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா பூச்சி வராமல் இருக்க ஃப்ளோர் கிளீனராகவும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். 2 கைப்பிடி அளவுக்கு வேப்பில இருந்தாலே போதும். வேப்பிலையை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஹாஃப் லெமனோட ஜூஸ் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு ஒரு பவுலில் வடிகட்டிக்கோங்க. இது கூட நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு, பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா நாப்தலின் பால்ஸ், அது ரெண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு அதை இது கூட சேர்த்துக்கோங்க. அண்ட் then இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கோங்க. டெட்டால் ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவைன்னா இது கூட நீங்கள் தண்ணி சேர்த்து டைலூட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ளோர் க்ளீன் பண்ணலாம், கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணலாம், விண்டோ ஸ்க்ரீனில் கூட ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தேவையில்லாத பூச்செல்லாம் வந்து உட்காராது. குட்டீஸ் இருக்கிற வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.